ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, ஸ்டாலின் வந்து உங்கள் கனவுகளை சொல்லுங்கள், நாங்கள் நிறைவேற்றுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது அவருடைய நினப்பு என்னென்னா, போன தடவை இப்போ பிரசாந்த் கிஷோருங்கிறவர் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பொய்க்கு பொய் வார்த்து வாக்குறுதிகளை அள்ளி விடுங்கன்னு சொல்லி அவர் இவருக்கு வந்து முந்நூற்றி முப்பது கோடி ரூபாயை வாங்கிட்டு, நீ இப்படி நிற்கணும், நீ இப்படி சட்டை போடணும், இப்படி நீ சட்டையை கிழிக்கணும் அப்படின்னெல்லாம் அவர் என்ன சொன்னார், ஆலோசனை சொல்லி, அதே மாதிரி மேக்ஸிமம் மேக்ஸிமம் இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் சொன்னதை அப்படியே செஞ்சார். மக்களும் பத்து வருஷமாக அதிமுக ஆட்சி இருக்குது, கொஞ்சம் சேஞ்சு தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவுக்கு, ஸ்டாலின் ஐயாவுக்கு என்ன செஞ்சாங்க, ஓட்டு போட்டாங்க. ஆனால் நாலரை வருஷமாக சீரழிஞ்சு போச்சு தமிழக அரசு. தமிழக மக்கள் வந்து அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அதை பற்றிலாம் அவர் கவலைப்படலை. இந்த தடவையும் அதே மாதிரி பொய் சொல்லி எப்படியாவது நாம் என்ன செய்யணும், ஆட்சியை பிடிச்சிடணும், உதயநிதியை நம்ம இருக்கும்போதே முதலமைச்சராக்கி ஒரு ஒரு வழி பண்ணிடணும், நமக்கு சமாதி மெரினா கடற்கரையில் அப்பா பக்கத்தில் வச்சிடணும் அப்படிங்கிற பிளான் அப்படிங்கிற பிளானில் தான் ஐயா இருக்கிறாரு. இது வந்து மக்கள் வந்து ஒரு காலம் இதை அவருக்கு வந்து நல்லது செய்ய மாட்டாங்க, அதில் சந்தேகமே இல்லை. கருத்து கணிப்புங்கிற பேரில் தான் கையில் இருக்கிற ஊடகங்களை, டிவியை எல்லாத்தையும் சொல்ல வச்சு, என்னது ஒரு லயோலா கல்லூரியில் ஒரு குரூப் இருக்குது, அவங்கள எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவ கவனித்து மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்ல வச்சு என்ன செய்கிறாங்க, தேவையில்லாத விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க, இவங்க டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. திமுக இந்த தடவை ஆட்சிக்கு வருமானா சத்தியமாக வராது. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு மக்கள் மத்தியில் வெறுப்பு இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, மாதம் ஆயிரம் ரூபா பெண்களுக்கு கொடுக்குறோம், அது வந்து அண்ணனோட சீதனம்னு சொல்லி மக்களை பிரெயின் வாஷ் பண்ணார் லேடிஸை. ஒவ்வொரு பொம்பளைங்கக்கிட்டையும் கேட்கும்போது சொல்லுதா சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் என்னவோ கையில் இருந்தால் கொடுக்குறாரு, நம்ம காசு தானே கொடுக்குறாரு. அதுவும் என்ன சொன்னார் அமைச்சர், நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னோம், எப்போ இருந்து கொடுக்குறோன்னா சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டரை வருஷம் கழித்து தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ எலெக்ஷன் நெருங்கின உடனே என்ன செய்கிறாரு, பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபா கொடுத்துருக்கிறாரு. காரணம், எலெக்ஷன் நேரத்தில் இந்த மூவாயிரம் அவங்க மனசில் வந்து விழும், ஐயோ பாவம் நமக்கு இவ்வளோ உதவுனாரே, திமுக அரசாங்கமும் முதலமைச்சரும் நினச்சி குத்துவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு மயிரும் குத்த மாட்டாங்க. அதான் நடக்க போகுது. இவங்க நினைக்கிறது நம்ம எப்படியாவது ஏமாற்றி மறுபடியும் ஆட்சியில் வந்து உக்காந்துட்டு நம்ம மகனை கொண்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் இந்த இந்த தடவை இந்துக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இவங்களை மண்ணை கவ வைக்கணும். அதுதான் இந்த இந்துக்கள் வந்து தான் கும்பிடுற கடவுளுக்கு செய்கிற பரிகாரமாக நினச்சிக்கோங்க. தயவுசெய்து எக்காரணம் கொண்டு இந்த திமுகவை ஆட்சி கட்டிலில் உட்கார விட்டுறாதீங்க. கருணாநிதி அவ்வளோ கேவலப்படுத்தினார் தமிழ மக்களை. தெலுங்கராக இருந்துக்கிட்டு தமிழ் தமிழ்னு நாடகம் ஆடி என்ன செஞ்சார்? மக்களை சாணி கரைச்சி நம்ம தலையில் ஊற்றினார். இப்போ அதை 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 விட சிறப்பாக செய்கிறாரு இந்த ஸ்டாலின். எலெக்ஷன் வர்ற வரைக்கும் மாதம் மாதம் ரூபா கொடுக்கறதுக்கு, இந்த பொங்கல் படி கொடுக்கறதுக்கு இது உங்களுக்கு தோணலை. எலெக்ஷன் வருதுன்னு உடனே மூவாயிரரூவா மூவாயிரரூவா கொடுத்தா இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் எலெக்ஷன் வருது, நமக்கு மூவாயிரம் கொடுத்தாங்க, அடுத்த ஆட்சி வந்ததுன்னா இவங்கள மாதிரி கொடுக்க மாட்டாங்க, மாதம் ஆயிரம் ரூபாயில் மண் விழுந்துடும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணதுனால என்ன செய்கிறாங்க இவங்க வந்து திமுகவில் எப்படியாவது இவங்களுக்கு நல்லது செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்களை செய்கிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, இந்த திமுக இந்த தடவை டெபாசிட் கூட வாங்காது. குறித்து வச்சுக்கோங்க. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தயவுசெய்து எனக்கு பதிவில் எழுதுங்க, கண்டிப்பாக இவங்க வரமாட்டாங்கங்கிறது உறுதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.